நண்பர் இப்போ சக்தி எஃப்எத்துக்கு பேச போறாரு.
சக்தி எஃப்எத்தோட கதைக்க போறேன்.
சக்தி எஃப்எத்துல இருந்து கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இது கட்டணம் செலுத்தப்படாத விளம்பரம் எங்களுக்கு.
யாரா நீங்க?
அதான் இம்ரான் போட்டு. பேருவளை ஃப்ரெண்ட்ஸ், சக்தி எஃப்எத்தோட கோல்ல டக்குன்னு ஓடி போங்க.
அலைவரிசை எந்த?
94.1. புயல் ஒன்று ஒளி. ரெக்கார்டை போடுங்க. இப்போ போட்டால் பிரச்சனை இல்லை.
This call is now being recorded.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பயண களைப்பண்டா இல்ல, உங்கள்ட்ட இந்த கோல் வாரண்ட கைகாலெல்லாம் நடுங்கி கொண்டு இருச்சு. ஏண்டா இல்ல, ஏண்டா அந்த ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி தானே. ஏன்னா எனக்கும் ஆர்ஜே ஆகணும்னு சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. அது இப்போ விஜே ஆகி அவர் ஆர்ஜேயோடே கதைக்கிற லெவலுக்கு வந்தேன்டா சந்தோஷம் தானே. கட்டாயம் கட்டாயம் இன்ஷால்லா கட்டாயம். அதானே. ஓ. Very good. <laughs> நல்ல ஒரு கேள்வி. 1500 கிலோமீட்டர் பயணம் அதில் ஆரம்பமான முதலாவது இந்த 1500 கிலோமீட்டர் பயணம் பண்ணுறதையே நான் யோசிக்கல உண்மையிலே. ஏன்னா தினமும் யோசிக்கிறது இன்றைக்கு என்ன நடக்குது என்றதை மட்டும் யோசனை பண்ணி பயணிச்சு கொண்டிருச்சு. ஆனால் ஃபுல்லாகவே 1500 கிலோமீட்டர் தான் பயணிக்க போகிறேன். இது எதுக்காக சொன்னா, சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு ஆசை, இந்த கரையோரத்தால இந்த இலங்கையை சுற்றி வந்துடுவோமேடா. ஏன்னா முழு உலகத்திலிருந்து எனக்கு ஒரு சார் ஒன்று சொன்ன எப்படின்னா, ஒரு 86 லட்சம் ரூபா செலவழிச்சு இலங்கையில சிங்கராஜ வனத்துல இருக்கிற ஒரு குருவி ஒன்றை பார்க்கறதுக்கு ஒரு டூரிஸ்ட் ஒன்று வந்தான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அவ்வளோ 86 லட்சம் செலவழிச்சு ஒருத்தர் எங்கட நாட்டுல இருந்துச்சு ஒரு விஷயத்தை பார்க்க வாரண்டா, எங்கட நாட்டுல இருந்துச்சு நாங்க அது அருமை இல்லாம தானே இருக்கோம்.
அதான் நான் இனி எங்கட ஊரை மெல்லிசாக கொஞ்சம் முதலாவது, ஏண்டா இப்ப என்னாட்ட இருக்கிற ஒரே ஒரு சொத்து கால் தான். நீ கால்நடையிலே போய் பார்ப்போமே. ஏனடா வாகனத்துல போனா நிறுத்தணும், நிறுத்தி பார்க்கணும். கால்நடையா போனா தான் மக்கள் மத்தியில கதைக்கலாம், அதிகமான உறவுகள் கிடைக்கும், எல்லா மக்களையும் சந்திக்கலாம். என்னடா அந்த ஒரு எண்ணத்துல முழு கரையோரமாக முதலாவது கரையோர மக்களை சந்திச்சு பார்க்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில ஒரு அவால இந்த பயணத்தை ஆரம்பிச்சேன். இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்புகளும் இவ்வளவு ஒரு ஏற்பாடும் அல்ஹம்துலில்லாஹ் நான் எதிர்பார்க்கல உண்மையிலே.
நேற்றைய தினம் உங்களுக்கு ஏறாவூர்ல அமோக வரவேற்பு.
ஏறாவூர் ஏறாவூர் என்றா கப்படிச்சிட்டாங்க இதுவரைக்கும் நடந்ததுல. ஏன்னா அடுத்தடுத்த ஊர்களுக்கு நான் தகவல் கொடுக்கல. தகவல் கொடுக்கலன்னா அவங்க எதிர்பார்ப்பு இருந்த இப்ப வருவாரா அப்ப வருவாரான்னு சொல்லி பார்த்து கொண்டு இருந்தேன். ஆனா சரியான ஒரு தகவல் அவங்களுக்கு போய் சேரல. ஆனால் ஏறாவூர் மக்கள் என்று சொன்னடா ஓடி வந்தாங்க. காத்தாங்குடியில இருந்தே ஏறாவூர் கூட்டிக்கிட்டே போயிட்டாங்க.
அதான் ஒரு சாதனை வீரனை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா எங்க மக்கள் எப்பவுமே ரெடியா இருப்பாங்க. சொல்லுங்க சாமி, இப்ப எங்க இருக்கிறீங்க நீங்க?
இப்ப நான் சரியா ஓட்டமாவடி மண்ணுல என்னோட நண்பனோட இருந்து உங்களோட கதைச்சு கொண்டு இருக்கேன்.
எத்தனை கிலோமீட்டர் இதுவரைக்கும் நிறைவடைந்திருக்கு?
இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் கடந்துரு, 3ல ஒரு பங்கு கடந்துட்டேன்.
ஓகே, நீங்க சொல்லுங்க ஷமி, நீங்க வந்து இவ்வளவு உத்வேகமா எனர்ஜியா பேசுறீங்க.
ஓ.
பட் இந்த பயணத்துல வந்து உங்களுக்கு நிறைய தடைகள்லாம் இருக்கும் இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்.
தடைகள் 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 தடைகளை தகர்த்தெறிந்தா தானே சாதனை படைக்கலாம். இல்ல, தடைகள் எடக்கடை இருந்தா தான் பிரச்சனை. தடைகள்லயே பயணிக்கிறோமே,
பாதையே தடையா
பாதையே தடையாதானே. அதான்.
சரி சாமி, இப்ப சொல்லுங்க, உடல் ரீதியா நீங்க எப்படி இருக்கீங்க?
உடல் ரீதியா அல்ஹம்துலில்லாஹ். ஏண்டா முழு இந்த வீடியோ பார்க்குற சகலருமே கேட்குற ஒரே விஷயம், ப்ரோ நீங்கள் காலையெல்லாம் போட்டு இருந்தீங்க, உங்களோட காலில் பெரிய பிரச்சனை ஒன்று வந்துருச்சு, அது என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி. நாங்கள் மெடிக்கல் ரீதியாகவும் இப்போ செக்அப் பண்ணிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா சில விஷயங்கள் வெளியில சொல்லக்கூடாது, நான் இரும்பு மனுஷன் மாதிரி போய்கொண்டிருக்கேன். ஏன்னா மனசுல ஒரு வெறி ஒன்றை வச்சேன்னு சொன்னா அந்த அது முடியங்காட்டிலும் இனி அந்த குருவி படத்துல விஜய் ரேஸ் போற கேபிளை இழுத்து பிடிக்கிற டயர் கலண்டு விழும், பொனட் கலண்டு விழும், ரேஸ் முடிக்கணும்னு தானே போறது.
ஆனா ரேச முடிப்பார்ல அந்த மாதிரி.
அந்த மாதிரி ரேஸை முடிப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆனா சாமி, நீங்க பேருவளை மண்ணு மட்டும் இல்ல, நீங்க இனிமேல் வந்து இலங்கையினுடைய மகன், மக்களினுடைய ஒரு சொத்து நீங்க.
இலங்கை
சொல்லுங்க, இதுக்கு முதல் யாராவது இப்படி சாதனை படைச்சிருக்காங்களா? 1500 கிலோமீட்டர் நடந்து?
1500 கிலோமீட்டர் நடந்து சாதனை படைச்சிருக்கேன். நான் தேடி பார்த்தேன். தேடி பார்த்தா உண்மைன்னு சொன்னடா, நான் தேடி பார்த்த வரையில ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க இப்படி இதுக்கு முன்னுக்கு போயிருப்பாங்க இப்படி. ஏண்டா உண்மையிலே போகாமலே இருந்திருக்க மாட்டாங்க, ஆனா போயிருப்பாங்க. என்னமோ தெரியல, நான் போனது மட்டும் கொஞ்சம் ஹைலைட் ஆயிருச்சு.
ஆனா வந்து போயிருக்கிறவங்க விடுங்க, ஆனா 25 வயசுல நீங்க வந்து 1500 கிலோமீட்டர் நடக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு லெஜெண்ட்.
அப்படியெல்லாம் இல்லை ப்ரோ.
ஓகே, வாழ்த்துக்கள் சாமி.
பயணம் சிறப்பாக அமையட்டும். உடம்பையும் மனசையும் நல்லபடியா பார்த்துக்கொள்ளுங்க.
கட்டாயம் ப்ரோ.
ஹெல்த்ல வந்து ரொம்ப கவனம் செலுத்துங்க.
கட்டாயம் ப்ரோ, கட்டாயம் ப்ரோ.
உங்களோட கால்ல வந்து ஒரு பெரிய ஒரு காயம் வந்திருக்கு, காணப்படுது.
ஓம், ஓம். ஓம்.
வந்து மருந்தெடுங்க.
கட்டாயம்.
சாதனை செய்யணும் அப்படின்னு சொன்னா அவன் நடக்கிற பாதையில கல்லு முள்ளுகள் எல்லாமே இருக்கும். அதை கடந்து சாதனை படைக்கிறவன் தான் சாதனையாளர்.
ஓம். கட்டாயம்.
சாத்தியம் இல்லாத ஒரு சாதனையை சாதனையாக்கி சாதிக்க வருகின்ற பேருவளை சாமிக்கு சக்தி குடும்பம் சார்பில் வாழ்த்துக்கள். உங்களுக்கு துணையா எப்பவுமே நான்.
நன்றி, நன்றி, நன்றி. சக்தி, சக்தி கொடுத்துக்கிட்டே இருங்க.
All the best, சாமி.
சந்தோஷம் அண்ணா, உங்களை கதைச்சதுல உண்மையில சந்தோஷம். Dream come true.
நன்றி, நன்றி.
என்ன?
நன்றி, நன்றி.
ரைட், நன்றி.
பேருவளை மண்ணுக்கு பெருமை சேர்த்த சாமி காட்டிய பாடல் எப்படி இருக்கு?
என்ன வாட சுற்றி நின்று
சுற்றி நின்று ஊரே காண களங்காண்பாய்.
ஓகே சாமி, thank you.
Right, right.
Program முடிச்சிருக்காங்க.
Right, okay, okay அண்ணா.
தற்பொழுது
தற்பொழுது
சக்தி எஃப்எத்துக்கு
சக்தி எஃப்எத்தோட கதைச்சோம், சந்தோஷம். நண்பன் காலை கொடுத்து பிரின்சிபலை பார்க்குறோம், இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா.
இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை
உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ஷஹ்மி, நண்பன் உங்களுடைய அலாம்.
அலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். கொஞ்சம் யாரு சொன்ன ஓட்டமாவடி மக்கள் அன்பு இல்லண்டே?